பறையர்களின் குலதெய்வம் மூதேவின்னு அறியப்படக்கூடிய மூத்த தேவியா? மூதேவி காக்கை கொடியை சின்னமாக உடையவள் அப்படிங்குது திவாகர நிகண்டு. காக்கை கொடியும் ஆயுதமா துடைப்பத்தையும் கொண்டவள் மூதேவி அப்படிங்குது பிங்கலை நிகண்டு. இன்றைக்கும் ஆடி மாதம் மாரியம்மனுக்கு நடக்கக்கூடிய திருவிழாவில் காட்டேரி அம்மனா வரக்கூடிய தெய்வத்துக்கு ஆயுதமா தொடப்பமும் மொரமும் இருக்கு. அப்படின்னா காட்டேரி தெய்வம் தான் மூதேவியா? அழிவிடதாங்கி பெருங்கட்டூர் போன்ற வட தமிழகத்துல பறையர் குடியிருப்புல இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலை அந்த உள்ளூர் மக்கள் மூதா கோவில் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. மூத்த தேவி மூதேவியா மாறினது போல மூத்த தேவி தான் மூதாவா மாறி இருக்கு. அப்படின்னா மாரியம்மன் தான் மூதேவியா? மொரம் தொடப்பம் போன்றவை பாவத்தை ஏற்படுத்தக்கூடியவைகள் அப்படின்னு மனுஸ்மிருதி கண்டிக்கிறே, என்ன காரணம்? பறையர் இன வரலாறு நூலாக வெளிவருவதற்கு முன் நம் வலையொலியில் காணொளியாக.
சின்ன பொறியே பெரும் அனலாகுமே, சிங்க இனமே எழுமே.